Welcome to Shanmugam I A S Academy. This is Ilakkiya. இன்னைக்கு நம்ம இந்த டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாறு. ஸோ ஹிஸ்ட்ரி உங்களுக்கு இது வரைக்கும் நான் கொடுக்கல. ஸோ ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இடையில இடையில அங்கங்கே அப்படியே நம்ம ஷார்ட்கட் மாதிரி நம்ம படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஷார்ட்கட் அப்படிங்கும்பொழுது எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நம்ம சொல்ல எல்லாமே ஷார்ட்கட்டோடய படித்தாலும் நம்மளுக்கு என்ன ஆகாதுங்க, இதாக இருக்காது. ஸோ ஒரு சிலதுக்கு மட்டும் ஆப்டாக இருக்கிறதுக்கு படிச்சுக்கிட்டோம்னா அது என்றைக்குமே மறக்காது. நம்ம பை லக் நம்மளுக்கு அதே கொஷின்ஸ் வந்துட்டாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம ஷார்ட்கட்டோடையும் படிச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம எப்படி படிக்கிறதுங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஸோ இன்னொன்று வந்து என்னென்னா நம்ம ஆன்லைன் TEST SERIES வந்து போயிட்டுருக்கு இல்லைங்களா? ஸோ அது வந்து எல்லாரும் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப thanks. இதே மாதிரி கண்டினியூவாக நெக்ஸ்ட் அப்கமிங் சண்டேலையும் உங்களுக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ அதை அட்டன் பண்ணி பெனிஃபிட் ஆகுங்க. எங்களோட சோசியல் மீடியாவில் நீங்கள் எப்போவுமே இணைஞ்சிருங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகும். ஸோ யார் நம்பரை விட்டு போகாது. ஸோ அதனால் அது யாரும் எதுக்காக ஒரி பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹிஸ்ட்ரியில் என்ன டாபிக் நான் மேஜராக இந்த இந்த ஃபிஃப்டி கொஷினுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரெண்டு டாப்பிக்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக வரும், சரிங்களா? ஸோ இந்த ஃபிஃப்டி கொஷின் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக கிடையாதுங்க, ரெண்டு டாப்பிக்கில் இருந்து மட்டும் ஐம்பது கொஸ்டின். ஸோ டாபிக் டாப்பிக்காக உங்களுக்கு கொஷின்ஸ் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கொஷின்ஸ் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன், ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா வரலாற்று காலம் சிந்து சமவெளி நாகரிகத்தோட கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய கற்காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா என்ன அழைக்கப்படுகிறது? பேலியோலித்திக் காலம். ஸோ அந்த பழைய கற்காலம் அதெல்லாம் நம்ம எப்படி சொல்லுவாங்கன்னா பேலியோலித்திக் காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ நம்ம நல்லா ஞாபகம் வைங்க, பழைய காலம் போலி. ஸோ போலி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, போலியோலித்திக்குன்னு சொல்லுவாங்க, பேலியோலித்திக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது ப்ரொனவுன்சியேஷனில் தான் மாற்றங்கள், மற்றபடி எதுவும் கிடையாது. ஸோ இந்த போலி அப்போ பழைய காலத்தில் எல்லாமே வந்து அந்த காலத்தில் சில சின்ன சின்ன விஷயங்களுக்காக போலித்தனமாக நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி யாருமே நடிக்கல. அப்போ பழசுதான் போலி. இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருமா? ஸோ போலியாக இருந்தவங்க கூட நல்லவங்களா மாறலாம். அப்போனா பழைய காலத்தில் போலியாக இருக்காங்க, புதிய காலத்தில் போலி இல்லை அப்படின்னு ஞாபகம் வைங்க, சரிங்களா? அப்படி வச்சுக்கலாம், நம்ம பாசிட்டிவ்லேயே எடுத்துகிட்டு போகலாம். செகண்ட் கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா பழைய கற்கால மனிதர் எந்த இனத்தை சேர்ந்தவன் கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நீக்ரோட்டி நீக்ரட்டோ இனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீக்ரோட்டிஸ் எல்லாமே வந்து பழைய காலத்துல தான் இருந்தாங்க நமக்கு தெரியும். ஸோ அதனால பழைய கற்காலத்துல சேர்ந்த மனுஷங்க தான் என்ன சொல்லியிருக்காங்க, நீக்ரட்டோ இனம் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பழைய கற்காலம் இந்தியாவில் தோன்றிய காலம் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிக்காலம் அல்லது என்ன சொல்லுவாங்கன்னா பெலிஸ்டோசின் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? பெலிஸ்டோசின் அல்லது பனிக்காலம் அப்படின்னு வந்து சொல்றது என்னன்னா பழைய கற்காலம் இந்தியாவில் தோன்றிய காலத்தை வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து டினோட் பண்ணி காமிச்சிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ராபர்ட் ப்ரூஸ்ட் சென்னை அடுத்துள்ள என்ன கண்டுபிடிச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைக்கோடாரே கண்டுபிடிச்சிருப்பார். ராபர்ட் ப்ரூஸ்ட் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பழைய கற்காலத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கருவிகளை கண்டுபிடிச்சவர் இந்த ராபர்ட் ப்ரூஸ்ட் அப்படிங்கிறவர் தான். ஸோ என்ன கருவி கண்டுபிடிச்சிருக்காருன்னா சென்னை அடுத்துள்ள கைக்கோடாரியை கண்டுபிடிச்சிருக்காரு. சரிங்களா? ராபர்ட் ப்ரூஸ்ட் அப்படிங்கிறவர் பழைய கற்காலம் கருவியை முதன் முதல்ல எங்க கண்டறிஞ்சார்? முன்னாடியே சொல்லிட்டேன் சென்னை. ஸோ அதனால இந்தியா அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டேட் கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா? ஸோ க ஸ்டேட் கொடுத்தாலும் சரி, கண்ட்ரி கொடுத்தாலும் நம்மளுக்கு தெரியணும். அப்போ சென்னை அப்படிங்கிறது தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ள வந்துடுது மேலே இருக்கிற கொஷின்ஸ்க்கு. கீழே பார்த்தீங்கன்னா கண்ட்ரி ஏதாவது கொடுத்தாங்கன்னா இந்தியா அப்படிங்கிற மாதிரி நான் கொஷின் கொடுத்துருக்கேன். சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த இடத்துல பெண் ஒருவர் மடியில் குழந்தை கட்டிக்கொண்டு அம்பு விடுவது போல் ஓவியம் கண்டறியப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலம் பிம்பேட்கால வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரியா? பெண் குழந்தை வந்து மடியில, ஓகேங்களா, பெண் வந்து ஒரு குழந்தை வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா மடியில கட்டி ஒரு அம்பு விடுற மாதிரி ஒரு போட்டோ இருக்கும். சரிங்களா? அது வந்து எங்க கண்டறியப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல வந்து பிம்பேட்கால கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண் ஒரு குழந்தை வந்து மடியில அம்மா மேல மடியில படுத்திருக்கும்போது மத்தியில எல்லாத்து மத்தியில உட்கார்ந்துட்டு இருக்கு, அந்த மாதிரி ஒரு வீரமான ஒரு மங்கை அப்படின்னு ஞாபகம் வைங்க. அப்ப எல்லாத்துக்கும் மத்தியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால மத்திய பிரதேசத்துல பிம்பேட்கா. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பழைய கற்கால கருவிகள் கண்டறியப்பட்டுள்ள இடங்கள் எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான்ல வந்து லூனி ஆற்று சமவெளியில கண்டுபிடிச்சிருக்காங்க, கர்நாடகால பாகல்கோட் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆந்திரால ரேணிகுண்டா கர்னூல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிளேசஸ் வச்சு மாநிலங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க இல்லையா? லூனி ஆற்று சமவெளிங்கிறது வந்து ராஜஸ்தான் நமக்கு தெரியும், பாகல்கோட் அப்படிங்கிறது வந்து கர்நாடகா. அப்படி அது உங்களுக்கு ஞாபகம் வரலைன்னா கார்ல கோட்டு போட்டவங்க போறாங்கன்னு ஞாபகம் வைங்க. அப்ப பாகல்கோட் அப்படிங்கிறது கர்நாடகா, கார்ல தானே கோட் போட்டவங்க போவாங்க. நெக்ஸ்ட் ஆந்திரால ரேணிகுண்டா கர்னூல். ஓகேவா? இது எல்லாமே வந்து பழைய கற்கால கருவிகள். இதெல்லாம் பழைய கற்காலம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா லூனி, பாகல்கோட், ரேணிகுண்டா, கர்னூல், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா லூனி அப்படிங்கிறவங்க, பழைய காலத்துல லூனி அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து கோட் போட்டுக்கிட்டு என்ன பண்ணிருப்பாங்கன்னா கோட் போட்டுட்டு இருப்பாங்க, கொஞ்சம் குண்டாவும் இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்ப என்னன்னா பழைய கற்காலத்துல கண்டுபிடிச்சது எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், குண்டா ஒருத்தங்க லூனி கேரக்டர். சரியா? குண்டா ஒருத்தவங்க லூனிங்கிற கேரக்டர் இருக்காங்க. எங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோட் போட்டுட்டு தான் எங்கனாலும் போவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கோட் வந்து நூல்ல தானே தைப்பாங்க. ஸோ அதனால கர்னூல். இது எல்லாமே லிங்க் வருதா? ஸோ இது எல்லாமே பழைய கற்காலம். ஸோ அந்த காலத்துல வச்சு சொல்லுங்க, அந்த காலத்துல குண்டா லூனிங்கிற கேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா கோட்டு போட்டுட்டு இருப்பாங்க, அந்த கோட்டை நூலை தைப்பாங்க. அப்ப இந்த நாலு ஊர் வந்துருச்சு இல்லையா? அப்ப இது எந்தெந்த ஸ்டேட்டுங்கிறது நமக்கு தெரியும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், நியோலித்திக் காலம் என்று எந்த காலத்தை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய கற்காலம். நியூ அப்படின்னா என்னதுங்க? புதுசு. அப்ப புதிய கற்காலத்தை நியோலித்திக். பேலியோலித்திக் போலி அப்படிங்கிறது வந்து பழசு. ஸோ பழசு வந்து போலி, புதுசு வந்து நியூ. ஓகேங்களா? அவ்வளவுதான். சக்கரம் வந்து எந்த காலத்துல கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா புதிய கற்காலம். புதுசு புதுசா சக்கரை வண்டி வருதா? இப்ப முன்னாடி வந்து மாட்டு சக்கரம் இருந்தது, இப்ப அதே சக்கரத்தை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, மோட்டார் சைக்கிள்ல கொஞ்சம் ஒரு மாதிரி வருது. ஏன்னா சக்கரம் இருந்தாதான் எல்லாமே ஓடும். ஸோ அதுக்கப்புறம் காரு. ஸோ அந்த சக்கரமே புதுசு புதுசாக இப்போ இன்னுமே கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ சக்கரம் வந்து எந்த காலத்தில் வந்திருக்குன்னா புதிய கற்காலத்தில் வந்திருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், புதைக்கும் பழக்கம் எந்த காலத்துல இருந்து தோன்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய கற்காலத்துல. சரிங்களா? இப்போ நாய்கள் வீட்டு, அதாவது வீட்டு விலங்குகள் எல்லாம் இறந்து போனுச்சு அப்படின்னா புதைப்பாங்க, சரிங்களா? அந்த காலத்துல எல்லாம் அப்படி இப்படி இருக்கும். இதெல்லாம் வந்து புதைக்கக்கூடிய பழக்கம் வந்து புதுசாக நம்ம கொண்டு வந்தது, கரெக்டாக? அதனால புதிய கற்காலத்தில் தோன்றினுச்சு அப்படின்னு ஞாபகம் வைங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், உலோக பயன்பாடு அறிமுகப்படுத்தப்பட்ட காலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய கற்காலம். ஸோ உலோகம் அப்படின்னாலே வந்து நம்மளுக்கு இந்த மெட்டல்ஸ் பயன்பாடெல்லாம் வந்து கண்டிப்பாக புதுசு புதுசாக தானே வருது. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு எதில் வருதுன்னா புதுசு. ஸோ புதிய கற்காலத்தில் வருதுன்னு ஞாபகம் வைங்க, ஓகேவா? நெக்ஸ்ட், பழைய கற்காலத்துக்கு நான் ஒரு கதை சொன்னேன் இல்லைங்களா? பழசுனா அந்த காலத்தில் லூனி கேரக்டர் குண்டா இருப்பாங்க, கோட்டு போட்டிருப்பாங்க, அந்த கோட்டு நூலை தைச்சிருப்பாங்க. இந்த நாலு பிளேஸ்லையும். புதிய கற்காலத்துல பார்த்தீங்கன்னா மாஸ்கி பிரம்மகிரி எங்க இருக்குன்னா கர்நாடகால. ஸோ கார் ஓட்டும் போது மாஸ்க் போட்டு போனால் என்ன ஆயிடும்? ஆக்சிடென்ட் ஆயிடும். ஸோ அதனால மாஸ்க் போட்டு போகக்கூடாதுன்னு ஞாபகம் வைங்க. ஸோ அப்போ மாஸ்க் பிரம்மகிரி எங்க இருக்குன்னா கர்நாடகால இருக்கு. பிலிக்கல் உட்னூர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், ஓகேங்களா? ஆந்திராக்காரவங்க எல்லாம் கோவக்காரங்க. ஸோ கோவக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கிட்ட சேர மாட்டாங்க. ஸோ பிலிக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால பிலிக்கோல், பிலிக்கல், உட்னூர் அப்படின்னு ஞாபகம் வைங்க, சரிங்களா? தமிழ்நாடு வந்து திருநெல்வேலி, புதுக்கோட்டை, தாண்டிக்குடி, திருச்சி, சேலம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, அது நமக்கு தெரியும் இல்லைங்களா, ஸ்டேட் வைஸ். ஸோ புதிய கற்காலத்துக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசு புதுசாக வர்றதுனாலே மாசு இல்லையா? ஸோ புது படம் வந்துட்டா என்ன சொல்லுவோம்? மாசா வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ மாஸ்கி பிரம்மகிரி. ஸோ மாசா வந்ததுனால ஹீரோ ஹீரோயின் கொஞ்சம் வந்து பிலிக்கிட்டு போகிறாங்க. ஸோ பிலிக்கிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு ஊருக்கு போகிறாங்க, உட்னூர், சரிங்களா? பிலிக்கிட்டு ஒரு ஊருக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து அல்வா, திருநெல்வேலி அல்வா சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் கோட்டைக்குள்ளே வராங்க. கோட்டைக்குள்ளே தான் தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ தாண்டிக்குடி. தென் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டைக்கும் சேலத்துக்கும் வராங்கன்னு ஞாபகம் வைங்க, சரிங்களா? திருச்சி, சேலம், திருச்சிக்கு பக்கத்தில் இந்த சைடு பார்த்தா சேலம் வரும். ஸோ இப்போ எப்படி ஞாபகம் வைக்கலீங்க வைக்கிறீங்கன்னா புதுசுன்னு சொல்லிட்டேன். ஸோ புதுசு அப்படின்னாலே மாசு ஞாபகம் வரும். ஸோ அப்போ மாசா இருக்கிற ஒரு படம் வந்து வெளியே வருது. ஸோ அப்போ மாசா இருக்கிற படம் வெளியே வரும்போது ஹீரோ ஹீரோயினில் பிழுக்கிறாங்க. ஸோ பிழுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்க சரி ஏதாவது ஒரு ஊருக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ளே வராங்க. வந்து திருநெல்வேலி அல்வா ஃபேமஸ், ஃபேமஸான இடத்துக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ புதுசாக இருக்கிற ஹீரோ ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, பிழுக்கிட்டு ஒரு ஊருக்கு வந்து திருநெல்வேலி அல்வா சாப்பிட்றாங்க. ஒரு கோட்டைக்குள்ளே போகிறாங்க. சரி ஓகே, இந்த புது புதுசாக ஒரு கோட்டை இருக்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு புதுக்கோட்டைக்கு போகிறாங்க. தென் தான் தான் பெருசு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் இல்லையா, அதனால தாண்டிக்குடி, ஓகேவா? ஸோ தாண்டிக்குடி, தென் திருச்சி சேலத்துக்கும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இது இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பழசுக்கு லூனி கேரக்டர் வச்சுக்கோங்க, புதுசுக்கு மாசா ஒரு படம் வெளியே வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு ஆப்ஷன் வச்சு எலிமினேட் பண்ணிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா புதிய கற்கால மனிதனோட குடிசைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டம் அல்லது நீள்வட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ புதுசு புதுசாக வட்டம். ஸோ புது வட்டம் அப்படின்னாலே ரவுண்ட். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக டிராயிங் வச்சுட்டு குழந்தைங்க விளையாடும் போது பார்த்தீங்கன்னா அழகழகாக வர மாதிரி ஷேப்லாம் வந்துருச்சு. அப்போ புதிய கற்கால மனிதன் தான் என்ன பண்ணியிருக்காங்க, குடிசைகள் பார்த்தீங்கன்னா வட்டம் அல்லது நீள்வட்டமாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, ஞாபகம் வைங்க. செம்பு காலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிமு மூவாயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு. ஸோ கிபி கிறிஸ்து பிறப்பிற்கு பின் முன் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த பின்னாடி வர்றதை என்ன பண்ணுவாங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரும். ஓகேங்களா? ஆயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம்னு சொல்லுவாங்க. கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடின்னு சொல்லும்போது பெருசுலேருந்து சின்னது வரணும். அந்த காலங்கள் மட்டும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்போ மூவாயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு செம்பு காலம் அப்படின்னு. ஓகேவா? செம்பு காலம் எப் எப்படி அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால்கோலித்திக் காலம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வீட்டில் சொம்பு இருக்குன்னு வைங்களேன், சொம்பு திருட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா சாலை போத்தி வைக்கிறாங்க. ஸோ மெயினாக அந்த காலத்தில் வந்து சொம்பு ரொம்ப பேசப்படும் இல்லையா? பஞ்சாயத்துக்கு போகும்போது சொம்பு வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ சொம்பெல்லாம் காணாமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சால் போத்தி வச்சிருக்காங்க. ஸோ சால்கோலித்திக் காலம் அப்படின்னு சொல்றாங்க, ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா செம்பு காலத்தில் எந்த நாகரிகம் பின்பற்றப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம். ஓகேவா? ஸோ செம்பு காலத்துல தான் வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகமே தோன்றிருக்குங்க. அந்த காலங்களை வச்சு கேட்பாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் வந்து எந்த காலத்துல வந்துச்சுன்னா எது காலங்க? செம்பு காலத்துல தான். ஓகேவா? நெக்ஸ்ட், செம்பு வெண்கலம் ஆகியவற்றாலான பொருட்கள் வந்து எந்த பகுதியில கண்டறியப்பட்டது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வந்து என்னன்னா மையம்பள்ளி. ஸோ செம்பு வெண்கலம் வந்து என்ன பண்ணுவாங்க, மையத்துல தான் வச்சிருப்போம். கண்டிப்பா ஒரு வீடுன்னு இருந்ததுன்னா சொம்பு எங்க வைப்பீங்க? நாலு பேர் உங்க வீட்டு கெஸ்ட்டுக்கு வராங்கன்னா அவங்களோட சென்டர் பாயிண்ட்ல வைப்போம், கரெக்டா? ஸோ வெண்கல சொம்பு மையத்துல வைக்கிறோம், ஞாபகம் வைங்க. அப்போ செம்பு வெண்கலம் ஆகியவற்றாலான பொருட்கள் வந்து எங்க கண்டுபிடிச்சிருக்காங்க? மையம்பள்ளியில கண்டுபிடிச்சிருக்காங்க, சரிங்களா? மையத்துல க வைக்கிறோம் நம்ம வீட்டுல, ஞாபகம் வைங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆரியர்களோட வேதகால நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்ததுன்னா இரும்பு காலம், சரிங்களா? சொம்பு அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் ஞாபகம் வைங்க. எப்படி ஞாபகம் வைக்கலாம்னா சொம்பு தூக்கிட்டு வர்றது வந்து சிந்துங்கிற ஒரு பொண்ணு. ஏன்னா பொண்ணு பெண் தானே வந்து வீட்டில் சம் சொம்புல தண்ணி கொடுப்பாங்க வீட்டுக்கு வரவங்களுக்கு. அதனால சிந்துங்கிற பொண்ணு சொம்பு கொண்டு வராங்க. ஸோ செம்பு காலத்துல தோன்றினது சிந்து சமவெளி நாகரிகம். ஆரியர்களோட வேதகால நாகரிகம் எந்த காலத்தை சேர்ந்தா இரும்பு. அந்த காலத்துல ஆரியர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? வேத காலத்துல இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப அயன்மேன் மாதிரி ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதனால வந்து அவங்க எல்லாம் வந்து இரும்பு காலத்தை சேர்ந்தது அப்படின்னு ஞாபகம் வைங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், தென்னிந்தியாவில் செம்பு காலத்தை தொடர்ந்து வந்த காலம் தான் எதுனா மெகாலித்திக் காலம். ஓகேங்களா? ஸோ செம்பு வந்து ஃபைனலாக என்னாச்சுன்னா ரொம்ப மெகா ஹிட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த காலத்துல பஞ்சாயத்துக்கு கொண்டு வர சொம்பெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஸோ ஃபேமஸ் ஆனாலே நம்ம ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில என்ன சொல்லுவாங்க, மெகா ஹிட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ செம்பு காலத்தை தொடர்ந்து வந்தது என்னது? மெகா ஹிட், மெகா ஹிட்டான சொம்பு. ஸோ அப்போ மெகாலித்திக் காலம் அப்படின்னு ஞாபகம் வைங்க. ஓகேவா? மெகாலித்திக் காலம் அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கல் அல்லது நீத்தார் நினைவு சின்னம், சரிங்களா? ஸோ மெகா கல், மெகானா பெருசு, அதனால தான் பெரிய கல்லுன்னு சொல்றாங்க. ஸோ பெரிய கல்லை வச்சு இறந்து போனவங்களுக்காக நினைவு சின்னம் நம்ம கட்டுறோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் மெகாலித்திக்கோட மீனிங். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறுல சிந்து நகர பகுதி மீது தன்னோட கவனத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செலுத்தினவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்லஸ் மெர்சன், சரிங்களா? ஸோ யாருன்னா சார்லஸ் மெர்சன். நல்லா படிச்சுக்கோங்க.
சார்லஸ் மெர்சன் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிந்து பகுதி மீது தன்னோட கவனத்தை செலுத்தினார். ஸோ அந்த பகுதி மீது செலுத்தி மெர்சல் ஆயிட்டாரு. அவ்வளோ பிரமிப்பா அந்த இடம் இருந்திருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அப்ப மெர்சல் அப்படின்னா வந்து மெர்சல் ஆயிட்டாரு சிந்து பகுதி மீது தன்னோட கவனத்தை செலுத்தி அப்படின்னு ஞாபகம் வைங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தொல்பொருள் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம். சரிங்களா? தந்தை வந்து அலெக்சாண்டர் கன்னிங்காம். இயக்குனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ஜான் மார்சல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து பகுதி மீது தன்னோட கவனத்தை செலுத்தி மெர்சல் ஆயிட்டார் ஒருத்தர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து தந்தை அப்படின்னு அழைக்கப்படுவர் யாருன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம் ஒண்ணு. இயக்குனர் வந்து யாருன்னா சர்ஜான் மார்சல். ஸோ இயக்குனர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப அழகா வந்து ஜான் ஜானா வந்து அந்த படத்தை வந்து ரொம்ப ட்ரை பண்ணி எடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதனால சர்ஜான் மார்சல். ஏன்னா ரெண்டுக்குமே மார்சல் மெர்சல் வரனால கன்ஃபியூஸ் ஆயிக்குவீங்க. அதனாலதான் இந்த ரெண்டுக்கும் நான் சொல்றேன். அப்ப சிந்து பகுதி மீது பார்த்து மெர்சலானார் ஒருத்தர். இயக்குனர் டைரக்டர் வந்து என்ன பண்ணுவாரு, ஜான் ஜானா வந்து ஃபிலிம் ஷூட் பண்ணுவார். ஸோ அதே மாதிரி சர்ஜான் மார்சல். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஹரப்பாவுக்கு, அதாவது இந்த கொஸ்டின் மாதிரி இல்லைங்க, இது சும்மா அதாவது முந்தைய நிலை, ஹரப்பாவுக்கு முந்தைய நிலை எப்படி இருந்துச்சு, தொடக்க நிலை எப்படி இருந்தது, அந்த மாதிரியான நிலைகளை வந்து எப்படி எப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொறுத்துக்களை சம்டைம்ஸ் கேட்பாங்க. ஸோ அதுக்காக ஹரப்பாவுக்கு முந்தைய நிலை வந்து கிழக்கு பாபஸ்தான் மெஹர்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடக்க நிலை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆம்ரி கோட் டிஜி அப்படின்னு சொல்லுவாங்க. முதிர்ந்த நிலை அதாவது நாகரிகத்தோட உச்ச நிலை என்ன சொல்லுவாங்கன்னா காளிபங்கன். ஹரப்பாவோட இறுதி நிலை வந்து லோத்தல். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா இந்த கீழே இருக்கிற ரெண்டுக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அப்புறம் ஈஸியாக வச்சுக்கலாம். ஹரப்பாவோட முதிர்ந்த நிலை அதாவது உச்ச நிலை அடைந்தது. காளி அப்படிங்கிற படமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காலா படம், இவர் ரஜினி படம்லாம் ரொம்ப வந்து ஹிட் ஆனது இல்லையா? ஸோ அதனால வந்து உச்ச நிலை அடைஞ்ச படம் தான் அந்த காலா படம்லாம். ஸோ அப்போ காளிபங்கன் அப்படின்னு ஞாபகம் வைக்கோங்க வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து உச்ச நிலை அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதாவது ரொம்ப ஹை ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது பங்கம் ஆயிடும். ஸோ அந்த அளவுக்கு அந்த படம் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ எது வேணா வச்சுக்கலாம். சரிங்களா? அது ஒன்று. இறுதி நிலையில வந்து கடைசி நிலையில வந்து என்ன பண்ணுவாங்க, சொ சொல்லுவாங்க இல்லையா, உன்னோட க நீ இப்போ தவறு பண்ணினா உன்னோட கடைசி காலத்துல வந்து லோ லோன்னு அலையிற மாதிரி ஆயிடும் நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க. அப்போ இறுதி நிலையில வந்து என்னன்னா லோ லோன்னு அலையிறோம். ஸோ அப்போ லோத்தல். ஓகேவா? அது ஒன்று. ஹரப்பாவோட தொடங்க நிலை வந்து ஆம்ரி கோட்டிஜி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஸ்டார்டிங்ல இப்போ தொடக்கமாக நம்ம எந்த வேலைக்கு போனாலும் எங்கே போனாலும் என்ன பண்ணுவோம், அவங்க சொல்றதுக்கு எல்லாமே ஆமா போடுவோம். ஸோ அதனால இல்லை படிக்க போனாலும் அவங்க டீச்சிங் ஸ்டாஃபுக்கு வந்து ஒபே பண்ணுற மாதிரி ஆமா போடுவோம். ஸோ அதனால ஆம்ரி கோட்டிஜி அப்படின்னு ஞாபகம் வைங்க. முந்தைய நிலை வந்து கிழக்கு பாபஸ்தான் மெஹர்கர். ஓகேவா? ஸோ பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது வந்து முந்தைய நிலை. தொடக்க நிலை ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன பண்ணுவோம், ஆமா போடுவோம் இல்லையா? கோட் போட்டு நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது ஆமா போட்டு நம்ம டீச்சிங் ஸ்டாஃபுக்கு ஒபே பண்ணுவோம் அப்படின்னு ஞாபகம் வைங்க. அப்போ ஆம்ரி கோட்டிஜி. முதிர்ந்த நிலை அப்படிங்கிறது வந்து காலா படத்தை ஞாபகம் வைங்க. ஸோ அது அவரோட படம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நிலைக்கு போச்சு. ஸோ அதனால நாகரிகம் வந்து நல்ல நிலைமைக்கு போன நிலைமையும் காலாப்படமும் ஞாபகம் வைங்க, காளிபங்கன். இறுதி நிலை அப்படின்னா லோலோன்னு அலையிற நிலை இல்லையா? அப்போ லோத்தல், லோத்தல் வந்து குஜராத்ல இருக்கு. ஓகேங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஹரப்பா அப்படிங்கிற சிந்து சமவெளி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா புதையுண்ட நகரம். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க. ஹரப்பா அப்படிங்கிறது வந்து என்னன்னா புதையுண்ட நகரம். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாகிஸ்தான் நாட்டுல பஞ்சாப் மாநகரத்துல ராவி ஆற்றங்கரையில தான் எங்க இருக்குன்னா இந்த ஹரப்பாங்கிறது எங்க இருக்குன்னு தெரியணும். சரிங்களா? ஹரப்பானா புதையுண்ட நகரம். இந்த ஹரப்பாங்கிறது எங்க இருக்குன்னா பாகிஸ்தான் நாட்டுல பஞ்சாப் மாநகரத்துல ராவி ஆற்றங்கரையில வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இது ஒன்னொரு வேர்டுமே முக்கியம். எந்த நாடுனா பன் பாகிஸ்தான், எந்த மாநகரம்னா பஞ்சாப், எந்த ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்குன்னா ராவி நதிக்கரையில அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி படிச்சுக்கணும். ஹரப்பா அப்படிங்கிற சொல்ல உருவாக்கினவர் யாருன்னா இந்த இயக்குனர், இந்த ஜான் ஜானா எடுத்தார் இல்லையா படம், அவர் தான் வந்து இந்த ஹரப்பாங்கிற சொல்ல உருவாக்கினார். அவரோட பேர் தான் என்னதுங்க? சர்ஜான் மார்சல். இவர் தான் யாரு? தொல்பொருளோட இயக்குனர் நம்ம சொல்லி படிச்சோம் இல்லைங்களா, அவரு. சிந்து சமவெளியோட இரண்டாம் பெரிய நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா தான். சரிங்களா? சிந்து சமவெளியோட ஹரப்பாங்கிறதுக்கு சொல்லு வந்து என்ன சொன்னோம்? புதையுண்ட நகரம். அது எங்க இருக்குன்னு சொன்னோம்? பாகிஸ்தான் நாட்டுல எந்த மாநகர்னா பஞ்சாப் மாநகரத்துல இல்லைங்களா? பஞ்சாப் மாநகரத்துல ராவி ஆற்றங்கரையில இருக்கு. அதை க அந்த சொல்ல உருவாக்கினவர் யாருன்னு சொன்னோம்? அந்த இயக்குனர் சர்ஜான் மார்சல். இது வந்து சிந்து சமவெளியிலே வந்து இரண்டாவது பெரிய நகரம். சொல்லும் பொழுது ஹரப்பா மொகஞ்சதாரோன்னு சொல்லுவோம். பட் பெரிய நகரம் பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோ தான். இது வந்து செகண்டா இருக்கக்கூடியது தான். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இறந்தவர்களோட நகரம் அல்லது இடுகாடு மேடு அப்படின்னு சொல்றதா மொகஞ்சதாரோ. ஸோ இறந்து போனவங்களுடைய முகம் நம்மளுக்கு சொல்லுவோம் இல்லையா, இறந்து போனாலும் அவங்களுடைய முகம் வந்து நம்மளோட உள்ளத்துல இருந்துட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வைங்க. அப்போ ஹரப்பானா புதையுண்ட நகரம், மொகஞ்சதாரோ அப்படின்னா இறந்தவர்கள், இறந்தவர்களுடைய முகம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருக்காங்கங்க tnpsc யில். ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அப்போ புதையுண்டதுன்னா ஹரப்பா, மொகஞ்சதாரோனா இறந்தவர்கள், இறந்தவர்களுடைய முகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மொகஞ்சதாரோ நகரை கண்டுபிடிச்சவர் யாருன்னா வானர்ஜி. யாருன்னா வானர்ஜி, பானர்ஜி மாதிரி வானர்ஜி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு ஹரப்பாங்கிறத உருவாக்கினவர் யாரு, அந்த சொல்ல உருவாக்கினவர் யாருன்னு சொன்னேன் அந்த டைரக்டர் இல்லையா, அந்த ஜான் ஜானா எடுப்பார் இல்லையா படம், அந்த டைரக்டர். மொகஞ்சதாரோ நகரை கண்டுபிடிச்சவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானர்ஜி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அந்த பானர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இந்த படத்துல வரும் இல்லையா, ஆதவன் படத்துல அந்த பானர்ஜி அப்படிங்கிற கேரக்டர் நமக்கு மறக்கவே மறக்காது. ஸோ அவரோட முகம் நமக்கு மறக்காது. அப்ப மொகஞ்சதாரோ நகரை கண்டுபிடிச்சவர் யாரு? பேனர் பானர்ஜி. சரிங்களா? முகம் மறக்காது இல்லைங்களா, பானர்ஜியோட முகம் மறக்காது. அதனால மொகஞ்சதாரோ நகரை கண்டுபிடிச்சவர் யாரு? முகம் மறக்கா, முகம் நம்மளுக்கு மறந்து போகாத இருக்கிற பானர்ஜி. அப்ப பானர்ஜி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா?
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோ எங்க இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஹரப்பா நம்ம எங்க இருக்குன்னு படிச்சோம். ஹரப்பா வந்து எங்க இருக்குன்னா பாகிஸ்தான்ல பஞ்சாப், பாப்பான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பாகிஸ்தான் பஞ்சாப் ராவி நதிக்கரையில. மொகஞ்சதாரோ வந்து எங்க இருக்குன்னா பாகிஸ்தான் நாட்டுல தான் சிந்து மாநகரத்துல. ஓகேவா? சிந்து மாநகரத்துல சிந்து நதிக்கரை, அது ராவி, இது சிந்து. ஓகேவா? சிந்துவோடைய முகம் நம்மளுக்கு மறக்காது. நம்ம முன்னாடியே சிந்து கேரக்டர் வச்சு நிறைய எடுத்தோம், அதனால சிந்து நதிக்கரைன்னு வச்சுக்கோங்க. அது எந்த மாவட்டத்துலன்னா லார்கானா மாவட்டத்துல இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பொதுக்குளத்தில் நீர் கசியாமல் இருக்க பயன்படுவது நமக்கு தெரியும். ஜிப்சம் பிளஸ் சுட்ட சுண்ணாம்பு மெழுகு கரைசலை போட்டோம்னா நம்ம நீர் வந்து கசியாமல் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஹரப்பா மொகஞ்சதாரோ வச்சு நம்மளுக்கு நிறைய கொஷின்ஸ் மேக் பண்ணுவாங்க. ஸோ நான் சொன்ன லிங்க் வச்சு ஒரு டைம் நீங்கள் படிச்சீங்கன்னா என்றைக்குமே மறக்காது. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின், இரட்டை தலைநகரம் அப்படின்னு எதை சொல்லுவாங்க? ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ ரெண்டையும் தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், காளிபங்கனின் எந்த நிலங்கள் கண்டறியப்பட்டுள்ளது? ஸோ காளிபங்கன் அப்படிங்கிற இடத்துல வந்து என்ன மாதிரியான நிலங்கள் கண்டுபிடிச்சாங்கன்னா உழவு நிலத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? உழவு. ஓகேவா? ஸோ உழவு பண்ணி அந்த இப்போ எல்லாமே உழவு பண்றதுக்கு எந்த இடத்தையும் விட்டு வைக்கல, ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க இல்லையா? அப்போ உழவுக்கான இடம் காலி ஆயிடுச்சு. ஆனால் காளிபங்கன்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னு கிடையாது, காளிபங்கன்ல உழவு நிலங்கள் கண்டுபிடிச்சாங்க. சரிங்களா? உழவுக்கான நிலம் இப்போ காலி ஆயிடுச்சு அப் அப்படின்னு வச்சு படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், காளிபங்கன் நகரம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். கரெக்டா? ராஜஸ்தான்ல இப்போ எல்லாமே காலி ஆயிடுச்சு, அவங்க எதுவுமே இல்லை, ஃபுல்லா பாலைவனமாவே இருக்கு. அப்ப அங்க எதுவுமே பண்ண முடியாம எல்லாம் காலி ஆயிடுச்சு. அப்ப காளிபங்கன் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ஸ்டேட்ல இருக்கு. லோத்தல் வந்து எங்க இருக்குன்னா குஜராத்ல இருக்கு. சரிங்களா? ஸோ சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறும் வழக்கு சான்றுகள் எங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா லோத்தல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? அங்க மக்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாலுமே அங்க சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறும் பழக்கம் வந்து அந்த லோத்தல் அப்படிங்கிற இடத்துல இருந்திருக்கு. ஸோ அதுக்கான சான்றுகளும் அங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், முதலில் நெல் விளைவிக்கப்பட்ட சான்றுகள் எங்க கண்டுபிடிச்சிருக்குன்னா லோத்தல் தான். ஸோ லோத்தல்ல என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறும் பழக்கம். சரிங்களா? ஸோ மக்கள் எவ்வளவுதான் வந்து அங்க போராடுறதை வந்து நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா லோ லோன்னு சொல்லி போராடுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி மக்கள் எவ்வளவுதான் அந்த மாதிரி போராடினாலுமே சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறும் பழக்கமும் இருந்திருக்கு. இன்னொன்று நெல், நெல் சாப்பாட்டுக்காக அந்த காலத்துல ரொம்பவுமே ஏங்கியிருப்பாங்க. கரெக்டாக அந்த சாப்பாடு நம்ம நம்ம பாட்டிங்காலத்திலே சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நெல் சாப்பாட்டுக்கு ரொம்ப ஏங்கியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் லோ லோன்னு அலைஞ்சாலுமே நெல் சாப்பாடு அங்கே கிடைக்கல. ஸோ அதனால அங்கே தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு வச்சாலும் சரி, இல்லை அங்கே கிடைக்கலன்னு வச்சாலும் சரி, அப்போ லோத்தல் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம லோ லோன்னு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அலையிறோம். அப்படி அலைஞ்சு கிடைச்சதுதான் என்னதுங்க சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறும் பழக்கத்துக்கான சான்றுகள் அங்கே இருந்திருக்கு. இன்னொன்று வந்து நெல், நெல்லுக்காக நம்ம அலைஞ்சதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாங்குதாரோ நகரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலோக தொழில் நகரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தை சார்ந்த ரூபார், பனவாலி ஆகிய நகரங்கள் எந்த நாட்டு மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா. சரிங்களா? ஹரியானால தான் வந்து எதை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இந்த ரூபார், பனவாலி அப்படிங்கிற நகரங்கள் வந்து இருந்திருக்கான சான்றுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து எந்த ச நாகரிகத்தை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம். ஓகேவா? சிந்து சிந்துங்கிற ஒரு பெண் கேரக்டர் தான் நம்ம இவ்வளோ நேரம் வச்சு படிச்சுட்டு இருக்கோம். ஸோ சிந்து அப்படிங்கிற பெண்ணுக்கு லைஃப்பை வந்து ஸ்டாண்ட் பண்ணணும்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரூபா, பணம் இதெல்லாம் தேவை இல்லையா? அப்போ சிந்து சமவெளி நாகரிகத்தை சார்ந்தது என்னதுங்க? ரூபார், பனவாடி. இந்த நகரங்கள் எங்க கண்டுபிடிச்சிருக்காங்க? ஹரியானா மாநிலத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நகர நாகரிகத்தை பின்பற்றியவர்கள் யாருன்னா சிந்து சமவெளி மக்கள். ஓகேவா? சிந்து அப்படிங்கிற பெண் வந்து நகரம், ஓகே, சிட்டி ரிலேட்டடாக தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? அப்ப நகர நாகரிகத்தை பின்பற்றியவங்க தான் யாருங்க? சிந்து சமவெளி மக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்து சமவெளி மக்கள் எழுத்துமுறை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திர எழுத்துமுறை அல்லது பிக்டோகிராஃபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ சிந்து சமவெளி மக்களோட எழுத்துமுறை வந்து ரொம்ப முக்கியமானது பிக்டோகிராஃபி. ஓகேவா? சிந்து சமவெளி மக்களின் முன் பெண் கடவுள் யாரு? அதாவது பெண் கடவுள் யாரு அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா தாய் கடவுள். சரிங்களா? சிந்து அப்படிங்கிற பெண்ணை நம்ம படிச்சுட்டே இருக்கோம். அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணுக்கு வந்து சிட்டி லைஃப் ரொம்ப பிடிக்கும் நம்ம படிச்சிருக்கோம். தென் வந்து பிக்டோகிராஃபி எழுத்துமுறை படிச்சிருக்கோம். இன்னொன்று அந்த பெண்ணுக்கு வந்து அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அதனால சிந்து சமவெளி மக்கள்களோட முதன்மை கடவுள் பெண் கடவுள் எதுனா தாய் கடவுள். பெண்ணுனாலே தாய் தான் இல்லையா? ஸோ அதனால தாய் கடவுள் ஞாபகம் வைங்க. ஸோ இதோட இன்னைக்கான வீடியோ முடியுதுங்க. ஹிஸ்ட்ரியில் ஃபிஃப்டி கொஷின்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி சோசியல் சயின்ஸு தமிழ் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன மாதிரியான கொஷின்ஸ் வேணும், இல்லை எந்த மாதிரி உங்களுக்கு டீச் பண்ணணும், இப்போ சில பேர் சில டாபிக்ஸ் மட்டும் மென்ஷன் பண்ணுறீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் கொடுத்து நான் கண்டிப்பாக அந்த டாபிக் நான் எடுத்து உங்களுக்கு நடத்தி உங்களுக்கான கிளாரிஃபிகேஷன் நான் கொடுப்பேன் கண்டிப்பாக. சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா tnpsc ரிலேட்டடாகவும் UPSC ரிலேட்டடாக BANKING ரிலேட்டடாக இப்போ எல்லா சைடில் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. அது ஒவ்வொன்றுக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கணும், அதுக்கு என்னென்ன வெயிட்டேஜ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு tnpsc ஆகட்டும், யூபிஎஸ்சிக்கு UPSC ஸ்டாஃப், BANKING க்கு BANKING ஸ்டாஃப், இந்த மாதிரி உங்களுக்கு தனித்தனியான கிளாஸ் ரூம் என்விரான்மெண்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கே நாங்கள் வீடியோலையும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் வந்து பெனிஃபிட்ஸ் அடையணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. அதே மாதிரி ஆன்லைன் TEST SERIES வந்து இன்னைக்கு முடிஞ்சிருக்கு காலையில். ஸோ நிறைய பேர் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப thanks. இதே மாதிரி கம்மிங் சண்டேலேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் இதே மாதிரி கொடுப்போம். Coming Sunday, so Wednesday and Sunday ரெண்டு நாள் வீக்லி. ஸோ மறக்காதீங்க, கண்டிப்பாக டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அதுக்கான எஃபர்ட் வந்து நாங்கள் போடுற மாதிரி நீங்களும் அதுக்கான எஃபர்ட் போட்டு படிங்க, நல்லபடியாக எக்ஸாம்ஸ் எழுதணும். ஸோ அதுக்காக தான் நம்ம எல்லாருமே ஒன்று கூடிட்டு இருக்கோம். ஸோ அதனால எல்லாமே கோஆர்டினேட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வாட்ஸ்அப் நம்பர் ஆட் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க நிறைய பேர் சொன்னீங்க. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக ஆட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நிறைய கால்ஸ் வர்றதுனால one or two members miss ஆகுறது சகஜம். ஸோ அதுக்காக யாரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்க. எல்லாத்துக்காகவும் எங்கள் இன்ஸ்டியூட் சார்பாக உங்களுக்கு எல்லா ஸ்டாஃபும் கண்டிப்பாக கை கொடுப்போம். ஸோ இதே மாதிரி எங்களோட இணைஞ்சிருங்க. சோஷியல் மீடியாவில் நீங்கள் கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரியான சோஷியல் மீடியாவும் உங்களுக்காக இருக்குது. ஸோ அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதுலேயும் நீங்கள் இணைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இதோட என் வீடியோ ஃபினிஷ் பண்ணுறேன். Thank you, all the very best.